Hello hi friends, Madura car consultancy YouTube சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய வண்டி மஹேந்திரா பொலிரோ பிக்கப்பு. பெரிய வண்டி, சிறிய பட்ஜெட்டில் பெரிய வண்டிங்க. Mahindra Bolero pickup F B ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல், ரெண்டு ஓனரு, எஃப்சி எட்டு மாதம் இருக்குது. இன்சூரன்ஸ் ஒரு வருஷம் போட்டு கொடுத்துடலாம். வண்டி ஏழு லட்ச ரூபா சொல்கிறாங்க. வண்டி ஏழு லட்ச ரூபாய்க்கு ஒர்த்தான வண்டி தான். வண்டியில் ஒரு சின்ன டச்சப் கூட கிடையாது. சிபில் கரெக்டாக இருந்துச்சுன்னா உங்களுக்கு ஆறு லட்சத்தி இருபதாயிரம் வரையும் லோன் வாங்கி கொடுத்துடலாம். வண்டியில் நாலு டயருமே புது டயரு. பெரிய பெரிய லோடு ஏற்றுறவங்களுக்கு வண்டி ரொம்ப உபயோகமாக இருக்கும். வண்டி பக்காவாக இருக்குது, பரிசுத்தமாக இருக்குது. இந்த வண்டியை உங்களுக்கு சொந்தமாக்கிக்க நினச்சிங்கன்னா டிஸ்பிளே நம்பர் கொடுத்துருக்கேன், கால் பண்ணி பேசிட்டு நேரில் வாங்க. வரும்போது மெக்கானிக்கை கூட்டி வாங்க, வண்டி எடுத்து ஓட்டி பாருங்கள், மெக்கானிக்கை வச்சு வண்டியை செக் பண்ணுங்க. வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா விலை குறைச்சி பேசி எடுத்துக்கலாம். வண்டி ஆறு லட்சத்தி இருபதாயிரம் வரை லோன் பண்ணிக்கலாம். மூணு நாள் அல்லது நாலு நாளில் டெலிவரி எடுத்துக்கலாம், உங்களுக்கு சிபில்லாம் கரெக்டாக இருந்துச்சுன்னா. நம்மகிட்ட Bolero pickup, Ashok Leyland Dost, Tata Ace, Tata Ace gold, Tata Ace petrol வண்டி இருக்குது, டீசல் வண்டி இருக்குது, அபே ஆட்டோ இருக்குது. உங்களுக்கு என்ன வண்டி தேவைப்பட்டாலும் கால் பண்ணுங்க. இல்லை நீங்கள் வண்டி வச்சுருக்கீங்க, அதை சேல்ஸ் பண்ணி கொடுக்கணும்னாலும் கால் பண்ணுங்க. கமிஷன் அடிப்படையில் நாங்கள் நீங்கள் சொல்கிற விலைக்கு மார்க்கெட் நிலவரத்தை பொறுத்து சேல்ஸ் பண்ணி கொடுக்குறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா ஷேர் பண்ணுங்க. இது போன்ற வீடியோவை தொடர்ந்து பார்க்க நம்மளுடைய மதுரா கார்ஸ் கன்சல்டன்சி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி இந்த வீடியோ பார்த்ததுக்கு நெஞ்சார்ந்த நன்றி தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி.